Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. First Peter chapter 1 verse 15, 1 பேதுரு புஸ்தகம் முதலாம் அதிகாரம் 15வது வசனம். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலையும் பரிசுத்தராய் இருங்கள். எனக்கு பிரியமானவர்களே, ரொம்ப ஒரு அழகான ஒரு ஜீவ வார்த்தை இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் சில விஷயங்களை மாற்றுகிறோம், சில விஷயங்களை நம்மளால் மாற்றிக்கொள்ள முடியல. சில விஷயங்களை போராடிக்கிட்டே இருக்கிறோம். சில விஷயங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நமக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னா, நம்மளை கற்று ரொம்ப முடியாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களை கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அதுவும் சில ஒரு வேளை நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்களாம் பார்த்துருக்கலாம். அதே போல் ரோட்டில் எத்தனையோ பேர் அடுத்த வேலைக்கு வழி இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பாருங்கள். இந்த இடத்துல நிறைய பேருடைய வாழ்க்கை வீணாகி கொண்டிருக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் ஆசைகள் தான். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத விட ஆசைப்படுன்னு சொல்லுவாங்க. ஆசைகள் தான். அப்படியேப்பட்ட ஆசை தான் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில் பாவங்கள் உண்டாக்கி இருக்கிறது. ஆண்டவர் அருமையான ஆதாமை உருவாக்குகிறார். அயர்ந்தத்தை கொடுத்து அந்த எலும்பை எடுத்து விழாவிலிருந்து ஏவாளை பிரித்தெடுக்கிறார். திருப்பி ஆதாம்கிட்ட கூட்டிகிட்டு வந்து அந்த இடத்துல வைக்கிறார். ஆதாம் என்ன பேரிடுகிறேன்னு பார்க்கிறார். பேர் கொடுக்கிறார். ஏவாள்னு பேர் வைக்கிறார். ஒரு அழகான ஒரு தருணம் இல்லையா? ஆண்டவர் நம்மள்கிட்ட கொடுக்கும்போது அப்படி தான் பண்ணுறார். அதுக்கப்புறம் இதை புசிக்கணும், இதை புசிக்கக்கூடாதுன்ற ஒரு ஆணையிட்டு இருந்தார் பாருங்க. அதில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துருச்சு, ஆசை வந்துருச்சு. ஏன் நம்ம அதில் சாப்பிட்டா என்ன, இதை பண்ணால் என்ன, அதை செஞ்சால் என்ன, ஏன் நம்ம ஜெபம் பண்ணால் கர்த்தர் மாற்ற மாட்டாரா, இந்த பையனை என் ஜெபத்தில் மாற்ற முடியாதா, நிறைய பேர் நினச்சிட்டு உட்காந்துருக்காங்க. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்க எல்லாவற்றிலும் பரிசுத்தராக இருங்கள் என்று கர்த்தர் எதுக்கு சொல்லிக்கிறார்? நம்முடைய ரோல் மாடல் ஆண்டவர் தாங்க. ஏசப்பா மட்டும்தான் நம்முடைய ரோல் மாடல். நமக்காக ரத்தம் சிந்தினவரும் அவர்தான், நமக்காக மரித்தவரும் அவர்தான், நமக்காக உயிரோடு எழுந்தவரும் அவர்தான், நமக்காக பிதாவிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறவரும் அவர்தான், நமக்காக பரிசுத்தாவினை கொடுத்தவரும் அவர்தான், நமக்கு பரிசுத்த வார்த்தைகளை கொடுத்தவரும் அவர்தான், நமக்காக பரிசுத்த தூதர்களை கொடுத்தவரும் அவர்தான், நமக்காக சபையை கொடுத்ததும் அவர்தான், நமக்காக பரிந்து பேசுகிற ஜனங்களை கொடுத்ததும் அவர்தான். அந்த ஐக்கியத்தில் நம்ம சரியா இருக்க வேண்டும். இதுல எது ஒன்றில் நாம் குறைவுபட்டாலும் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தத்தில் குறைவு ஏற்படும்.
இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், நான் பரிசுத்தத்தில் ஒருத்தவங்க குறைவு ஏற்படுதுன்னா இந்த விஷயங்களில் எதுலையாவது ஒரு விஷயத்தில் நாம் இடறி விட்டோமானால், தவற விட்டோமானால், தூர போவோமானால் நிச்சயமாக அதில் பரிசுத்த குலைச்சல் ஏற்படும். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலையும் பரிசுத்தராய் இருங்கன்னு சொல்லிக்கிறாரு. இந்த நாளில் இந்த வார்த்தை நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்கிறது. நான் சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால நீங்கள் நிச்சயமாக ஆஸ்வதிக்கப்படுவீர்கள் என்பதற்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அதனால் நம்ம இஷ்டப்படி ஓடுன்னு நினைக்க வேண்டாங்க. நான் நினச்ச நேரத்தில் ஜெபம் பண்ணுவேன், நான் எனக்கு இந்த நேரம் தான் பிடிக்கும், நான் இப்படி தான் பைபிள் படிப்பேன், இப்படி தான் பாட்டு பாடுவேன், நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லாதீங்க. நீங்கள் ஒரு இடத்துல வேலைக்கு போகிறீங்கன்னா அவங்க வேலை கொடுக்குற இடத்துல நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க அதுபடி செஞ்சால் தான் சம்பளம், இல்லாட்டினா சம்பளம் கிடையாது. உங்களுக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக அந்த டைமிங்குள்ளே போகல அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆப்ஷன் போட்டுருவாங்க, இல்லாட்டினா பெனால்ட்டி போட்டுருவாங்க. ஆண்டவர் குறித்து ஒரு அக்கறை இல்லை, பயம் இல்லை. சர்ச்சுக்கு எப்போ வேணால் வரது, எப்போ வேணால் போகிறது. அது வந்துட்டு ஃபோனை தூக்கி கையில் வச்சுக்கிறது. ஒரு ஃபோன் எடுத்துகிட்டு போகிறீங்க, எப்படிங்க ஆசீர்வாதம் வந்து சேரும்? டெஃபினெட்லி நான் சொல்கிறேன், நான் நீங்கள் ஒரு மீட்டிங்கில் இருக்கிறீங்க, ஒரு ஆஃபீஸ் மீட்டிங்கில் இருக்கிறீங்க. அந்த மீட்டிங்கில் போகும்போது திடீர்னு உங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஃபோன் பண்ணுறாங்க. எம்டி இருக்கிறாரு, சார் எங்கள் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, நான் பேச போகிறேன் அப்படின்னா, ஓகே welcome welcome அப்படின்னு சொல்லுவாரா? எனக்கு பிரியமானவர்களே, ரொம்ப கவனமாக இருங்க. அவர் நம்மளை அழைத்திருக்கிறார் பரிசுத்தத்துக்காக தான், அசுத்தத்துக்காக அல்ல. நீங்கள் எந்த சபைக்கு போனாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த வேலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் கர்த்தருக்கு சாட்சியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதில் உண்மையாக இருக்கணும், உத்தமமாக இருக்கணும். சில ஃபோன் கால்ஸு ரெகுலராக வந்துட்டுருக்குன்னா அதை டெய்லியும் காலைல மார்னிங்கில் ஒரு டைம் எடுக்கிறீங்களா, விட்டுருங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது பேசுங்க, பரவாயில்ல. ஆனால் நீங்கள் பிஸியாக இருக்கிற நேரத்தில் அதே ஃபோன் கால் உங்களுக்கு வந்துட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் எடுக்க வேண்டாம். இல்லை உங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் கால் பண்ணுறாங்க, எமர்ஜென்சிக்காக பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் அவங்க ரெகுலராக பண்ணுறவங்க கிடையாது, விஷயம் இருந்தால் தான் பண்ணுறாங்கன்னா அந்த டைமில் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்க எல்லாவற்றிலையும் பரிசுத்தராக என்று கர்த்தர் ஏன் சொல்கிறாரு? நம்ம எந்த இடத்துல போனாலும் சரி, அவருக்கு உகந்த பிள்ளையாக, பரிசுத்த பிள்ளையாக, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவர்களாக நாம் இருக்கணுங்க. இதை மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம இஷ்டத்துக்கு வாழ்றதுக்காக இந்த பூமியில் நம்ம கர்த்தர் தெரிந்து கொள்ளலை. எவ்வளோ பேருடைய ஜீவன் எப்பப்பெல்லாம் போயிடுச்சு இல்லைங்களா? இன்னைக்கு சுகர் சாப்பிட்டா சுகர் வந்துடும், ரைஸ் சாப்பிட்டா சுகர் வந்துடும், அதை சாப்பிட்டா சுகர் வந்துடும், இதை சாப்பிட்டா சுகர் வந்துடும் சொல்லிட்டுருக்காங்களே. பிறந்த குழந்தைக்கு சுகர் இருக்குது, அது என்னங்க சாப்பிட்டுச்சு? இன்னைக்கு பிபி டென்ஷனால பிபி ஆகிடுச்சு, அதனால் பிபி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்களே. பிறந்த குழந்தைக்கு கூட பிபி இருக்குது, அவங்க என்னங்க பண்ணாங்க? சில விஷயங்கள் நமக்கு புரிய மாட்டேங்குது இல்லையா? தேவனுடைய நாமத்தை நிமித்தமாக நான் சொல்கிறேன் நான். அதனால் நாம் பரிசுத்தமாக இருப்போம்.
அவர் பரிசுத்தராக இருக்கிறார். அதனால தான் சொல்கிறார், நீங்கள் உங்கள் நடக்கையில் அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலையும் பரிசுத்தருங்க ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, உண்மையாக இருப்போம், உத்தமமாக இருப்போம். எல்லா இடத்துலையும் தேவன் பார்க்கிறார், கர்த்தர் பார்க்கிறாரு என்ற ஒரு பயத்தோடு இருப்போம். நீங்கள் எந்த சர்ச்சுக்காவது போனீங்க அப்படின்னா, எங்கேயாவது போயிட்டுருக்கீங்கன்னா அங்கே மொபைலில் வந்துட்டு ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஃபோன் முக்கியமான ஃபோனு ஏசப்பாவை காட்டிலும் கர்த்தரை காட்டிலும் பரிசுத்தனை காட்டிலும் எவனும் எவனும் உங்களுக்கு முக்கியமானவங்க கிடையாது. மனம் திரும்பிடுங்க, அது உங்களுக்கு அழிவாக மாறிடும், உங்களுடைய வாழ்க்கை நாசப்படுத்திடும். எனக்கு பிரியமானவர்களை, கவனமாக இருக்கணும். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல் நீங்களும் உங்கள் நடக்க எல்லாவற்றிலும் பரிசுத்தராக இருங்க. எத்தனையோ பேர் எனக்கு தெரியும், சபைகளில் ப்ரேயர் நடந்துட்டு இருக்கும்போது மொபைல் பார்த்துட்டு ஆட்டம் போட்டுட்டு இருந்து அழிஞ்சு போன எத்தனையோ பேருடைய லைஃபை குறித்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். தயவு செய்து கவனமாக இருங்க. அதே போல் யாருக்கு விரோதமாக பேசிடாதீங்க, யாருக்கும் அகேன்ஸ்டாக நிற்காதீங்க, எந்த மனுஷனுக்கும் மனுஷனுக்கு அகேன்ஸ்டாக நிற்காதீங்க. தேவன் விரும்புகிற பாத்திரமாக உங்களை வணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். அன்பு தகப்பனே, நீர் பரிசுத்தப்படுத்த ஸ்தோத்திரம். உமக்கு உகந்த பிள்ளையாய் எங்களை அர்ப்பணிக்கிறோம். கிருபை தாங்கட்டும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.